வணக்கம் நண்பர்களே. விஜயகாந்த் படத்தை இயக்கிய எம்ஜிஆர் பட இயக்குனர்கள், அதாவது புரட்சித் தலைவர், புரட்சி கலைஞர் ரெண்டு பேருக்குமே நிறைய ஒற்றுமைகள் உண்டு, ஒரு சில வேற்றுமைகள் தவிர. ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு சினிமாவுக்கு வந்தவங்க, கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க, சினிமாவிலேருந்து சினிமாவில் இருக்கும்போதே நிறைய நன்மைகள் பண்ணவங்க, அரசியலுக்கு வந்தவங்க, அரசியலை சாதித்தவங்க, சினிமாவில் சாதித்தவங்க, புரட்சி படங்கள் மூலமாக நல்ல கருத்துக்களை மக்கள்கிட்ட சொன்னவங்க, ஒரு கொடை வள்ளலாக வாழ்ந்தவங்க அப்படின்னு ரெண்டு பேரையுமே சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே அதாவது புரட்சி தலைவர், புரட்சி கலைஞர் அப்படிங்கிற தலைப்பு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் படத்தை, அதாவது எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர் சிவாஜி ஒரு ஜென்ரேஷன், அது ரஜினி, கமல், விஜயகாந்த் இவங்கெல்லாம் ஒரு ஜென்ரேஷனு. மேக்ஸிமம் வந்து எம்ஜிஆர் படங்களை இயக்குனவங்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷன் படங்களை இயக்குனது கம்மியாக இருக்கும். அது அந்த மாதிரி வந்து எம்ஜிஆர் படத்தை இயக்குனவங்க யாரெல்லாம் வந்து விஜயகாந்த் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன படங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஆர் ராமண்ணா. டிஆர் ராமண்ணா பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு ஒரு ஃபேவரட் டைரக்டர். நிறைய படங்கள் எம்ஜிஆரை வச்சு டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. குலேபாவாலி ஃபஸ்ட்டு வந்து குலேபாவாலி, அடுத்து வந்து கூண்டுக்கிளி, எம்ஜிஆரும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த படம். அடுத்ததாக வந்து புதுமை பித்தன், பெரிய இடத்து பெண், பணக்கார குடும்பம், பணம் படைத்தவன், இப்படி நிறைய படங்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. பறக்கும் பாவை, அதே டிஆர் ராமண்ணா விஜயகாந்த் வந்து சட்டம் சிரிக்கிறது அப்படின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். பி மாதவன், இவர் சிவாஜியோட ஃபேவரட் டைரக்டர். எம்ஜிஆரை வச்சு தெய்வத்தாய் அப்படின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தார். அவர் விஜயகாந்தை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்கிறாரு. அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியம் நீயே. விஜயகாந்த், இளவரசி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க சத்தியம் நீன்னு. அப்புறம் வந்து ஏ ஜெகநாதன், இவர் இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஃபேவரட் டேரக்டர். இவர் வந்து எம்ஜிஆரை வச்சு இதய கனி அப்படின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தார். விஜயகாந்தை வச்சு நாளை உனது நாள் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். கே சங்கர், கே சங்கர் அந்த காலத்தில் வந்து ரொம்ப கமர்ஷியலாக நம்பர் ஒன் டேரக்டர் அவர். அவர் எம்ஜிஆரை வச்சு பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், குடியிருந்த கோயில், நிறைய ஹிட் படங்கள் வந்து எம்ஜிஆரை வச்சு அவர் எடுத்திருப்பார். அடிமைப்பெண், அப்புறம் வந்து பல்லாண்டு வாழ்க, இன்று போல் என்றும் வாழ்க, இப்படி நிறைய ஹிட் படங்கள், இந்த உழைக்கும் கரங்கள், இப்படி நிறைய எடுத்தார். அடுத்து வந்து விஜயகாந்தை வச்சு ஒரு படம் கொஞ்சம் கொஞ்சம் படங்கள் எடுத்தார். தம்பி தங்க கம்பி, அப்புறம் வந்து நம்பினார் கெடுவதில்லை, ஒரு சாமி படம் மாதிரி, அதாவது தெய்வ பக்தி படம் எடுத்தார். அப்புறம் மீனாட்சி திருவிளையாடல், நவக்கிரக நாயகி, அப்புறம் வந்து வேலுண்டு வினையில்லை, இப்படி படங்கள் விஜயகாந்தை வச்சும் எடுத்திருக்கிறாரு. அப்புறம் K S Gopalakrishnan, K S Gopalakrishnan குடும்ப படங்கள் நிறைய எடுக்கிறவர். விஜய் எம்ஜிஆரை வச்சு பணக்காரின்னு ஒரே ஒரு படம் எடுத்தார். அவர் வந்து விஜயகாந்தை வச்சு காவிய தலைவன், விஜயகாந்த் பானுப்பிரியாலாம் நடிச்சிருந்தாங்க, இது எடுத்திருந்தார். இந்த மாதிரி எம்ஜிஆருக்கும் விஜயகாந்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. அந்த ப இவருக்கு மேட்ச் ஆகிற படங்கள், அதாவது எம்ஜிஆருக்கு டைரக்ட் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு வேளை சூட் ஆகாத படங்கள் கூட எம்ஜிஆருக்கு விஜயகாந்துக்கு வச்சு எடுத்திருக்கிறாங்க. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.